எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் நம்ம பட்சத்துல இருக்கிற ஆண்டவர். ஆண்டவர் சொன்னார். ஆகவேதான் இயேசுனுடைய பிறப்பின் பொழுது அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இந்த பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அவங்க செய்த எல்லா விதமான அக்கிரமங்களின் நிமித்தம் புறஜாதிகளுடைய கைகளிலே விட்டு கொடுத்திருப்பார். ஆனால் பயங்கரமான நிந்தைகளும் அவமானங்களும் இழப்புகளும் அங்கே ஏற்பட்டிருக்கும். அதற்கு பின்பு கர்த்தர் அவர்கள் மேல கண்ணோக்கமாவார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தை இன்றைக்கும் கூட நிந்திக்கப்பட்ட சூழ்நிலையில, அவமதிக்கப்பட்ட சூழ்நிலையில, இழப்புக்கு மத்தியில இருக்கக்கூடிய தம்முடைய பிள்ளைகளை தேற்றுகிறவராக, ஆற்றுகிறவராக, அரவணைக்கிறவராக, எந்த இடத்திலே நிந்தையாக, எந்த இடத்திலே அவமானமாக காணப்பட்டீர்களோ அதே இடத்திலே ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு ஒரு வார்த்தையை கொடுத்து பலப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். நான் உங்கள் பட்சத்தில் இருந்து என்று சொல்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? நாம் கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கும்போது, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்கள் பட்சத்தில் இருந்து அப்படின்றார். அப்ப நம்ம பக்கத்துல இருக்கிற மனுஷர்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷர்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் பட்சத்தில் இராமல் உங்கள் பட்சத்திலே, நம் பட்சத்திலே கர்த்தர் இருக்கிறவர். வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம், அவர் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கூடாமல், எபிரேயர் இரண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கும், அவர் கர்த்தருக்கு மகிமையுடைய தேவதூதர்களுக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கும். அதாவது தேவதூதர்களுக்கு உதவியாக கை கொடாமல் என்று சொன்னால் தள்ளப்பட்ட தேவதூதர்களுக்கு உதவியாக அவர் கை கொடுக்காம மனுஷர்கள் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உதவியாக கை கொடுக்கும்படியாக இயேசு நமக்காக நம் பட்சத்தில் இருந்து நமக்காக கல்வாரி சிலுவையில அறையப்பட்டு நம்மை மீட்டெடுத்தார். இன்றைக்கும் அதைத்தான் சொல்லுகிறார், நான் உங்கள் பட்சத்தில் இருந்து. விரோதமா சத்துருக்கள் எழுப்பி நிற்கலாம், துன்மார்க்கர்கள் எழுப்பி நிற்கலாம், பொல்லாதவர்கள் எழுப்பி நிற்கலாம். ஆனால் யார் எப்படி இருந்தாலும் நான் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை கண்ணோக்குவேன் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்மை கண்ணோக்கி பார்க்கிற தேவன். இந்த உலகம் பொல்லாத உலகம், வஞ்சிக்கிற உலகம், நம்மை எப்பொழுது விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றித் திரிகிற உலகத்தின் அதிபதியினுடைய ஆளுகைக்குள் இருக்கக்கூடிய உலகம். இந்த உலகத்திலே அண்ட சராசரத்தையும் படைத்து அவைகளை ஆளுகிற தேவனாய் இருக்கக்கூடிய தேவன் தாமே நம் பட்சத்திலே இருந்து நம்மேல் கண்ணோக்கமாய் இருப்பேன் என்று சொல்கிறார். அவர் நம் மீது கண்ணோக்கமாய் இருக்கும் பொழுது, நம்ம பட்சத்தில் இருந்து நம்மை காணும் பொழுது, அதற்கு பின்பு அங்கே நிறைய ஆசீர்வாதங்களையும் சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்க பத்தாம் வசனம் பதினொன்றாம் வசனம் எல்லாம் வாசிக்கும் போது அங்க சொல்றாரு, நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன், பட்டணங்கள் குடியேற்றப்படும், அவாந்தரமான ஸ்தலங்கள் கட்டப்படும். அப்போ ஆண்டவருடைய கண்ணோக்குதல், ஆண்டவர் நம்ம மேல கண்ணோக்கமாக இருந்தா, ஆண்டவர் நம் பட்சத்துல இருக்கும்போது என்ன நடக்குமா? ஆண்டவர் நம்முடைய மனுஷர்களை வர்த்திக்க பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஒருவேளை குறுகி போன சூழ்நிலைகள் மாறி ஒரு பெருக்கத்தை அங்கே காண செய்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த இடத்துல இதுவரை நம்ம குறுகி போய்கொண்டே இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் நம் பட்சத்துல வரும்போது, ஆண்டவர் நம் பட்சத்துல இருக்கும்போது, ஆண்டவர் நம் மீது கண்ணோக்கமாக இருக்கும்போது அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருக்கத்தை காண முடிகிறது. அவர் சொல்றார், வம்சமாகிய இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் நான் வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்கிறார். அப்போ ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுகிற ஆண்டவராக நம்முடைய எல்லைகளிலே ஒரு பெரிய ஒரு பெருக்கத்தை காண செய்கிறார். அப்புறம் என்ன செய்கிறாரு? பட்டணங்கள் குடியேற்றப்படும். அப்போ அன்றைய காலகட்டங்களில் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் புறஜாதியாருடைய கையில ஒப்பு கொடுக்கும் பொழுது பட்டணங்கள் எல்லாம் எம்டி ஆகுது.
எல்லாம் வெறுமையாக்கப்படுகிற சூழ்நிலை, அடிமையாக கொண்டு போகப்படுகிறார்கள், வெறுமையாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனால் இப்பொழுது ஆண்டவர் நம் பட்சத்தில் வரும்போது அங்கே குடியேற்றப்படுகிறதை பார்க்கிறோம். மறுபடியுமாக அது ஆசீர்வதிக்கப்படுகிறதாக மாறுகிறது. ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகள்ல எல்லாவற்றையும் விட்டு விட்டு வெளியே போனது போல ஒரு சூழ்நிலை, எல்லாம் நன்றாக இருந்தது, ஆனால் இப்பொழுது எல்லாம் எதிராக மாறி கிடந்தது. எதையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, நெருக்கடிகள். இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில கர்த்தர் நம் பட்சத்துல வரும்போது, ஆண்டவர் நம் பட்சத்துல கண்ணோக்கமா இருக்கும்போது, அங்கே வசனம் சொல்லுது அப்படி மறுபடியும் அங்கே குடியேற்றப்படுகிற ஒரு அனுபவம். அப்படின்னா பட்டணங்கள் குடியேற்றப்படும் அப்படின்னு சொன்னா மறுபடியும் நின்று போனவைகள், முடக்கப்பட்டவைகள் எல்லாம் செயல்பட துவங்குகிறது. இப்போ குறுகி போன ஜனங்க, வற்றி போன சூழ்நிலை, எல்லாவற்றிலும் குறுக்கத்தை ஏற்பட்ட சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுகிறார். அவர் வந்துட்டாலே அந்த இடம் பெருக்கம்தான். அதனால தான் அங்கே வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகமத்தில் ஆண்டவர் மனிதனை படைச்சோன்னு சொன்னார், நீ பலுகி பெருகி பூமியை நிரப்புனார். அங்கே மனிதன் பாவம் செய்த போது அங்கே உலகத்தை அழிச்சு அதுக்கப்புறம் நோவாவுடைய சந்ததியை பார்த்து சொல்றார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அவர் ஆபிரகாமை அழைத்து சொல்றார், நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி. அவர் வரும்பொழுதே அங்கே ஒரு பெரிய பெருக்கம் இருக்கும், அங்கே ஒரு வர்த்திக்க பண்ணுவார். நான் அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொன்னவர். அவர் நம்ம மேல கண்ணோக்கமா இருந்து நம்ம பட்சத்துல இருக்கும்போது ஒரு பெரிய பெருக்கம் உண்டாகிறது. அடுத்தபடியா அங்க இருக்கிற சூழ்நிலையை பார்க்கிறோம். குடியேற்ற சூழ்நிலை, செயல்பட முடியாத சூழ்நிலை. அந்த சூழ்நிலையை மாற்றி மறுபடியும் அது செயலாற்றுகிறதாய் மாறுகிறது. தேவன் அந்த இடத்துக்கு வந்துட்டார்னா அந்த சூழ்நிலையை மறுபடியுமாக ஆக்டிவேஷனுக்கு வருது. இதுவரை நெருக்கப்பட்ட சூழ்நிலை டீஆக்டிவேஷனா அல்லது நின்று போன ஒரு நிலையில் இருக்கிறத கர்த்தர் மாற்றி மறுபடியும் செயல்படுத்த செய்கிறவர். அதான் சொல்றார், பட்டணங்கள் குடியேற்றப்படும். அப்படின்னா பட்டணங்கள் இருக்குது, அங்க குடி இல்லை. அப்படின்னா எல்லாம் இருக்கு, ஆனா அங்க செயல்பாடு இல்லை. அதான் அர்த்தம். நமக்கு எல்லாம் இருக்கிறது போல இருக்கும், ஆனா செய்ய முடியாது, ஒன்னையும் செய்ய முடியாது. ஆனா கர்த்தர் நம்ம பட்சத்தில் இருக்கும்போது எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் வரும், எல்லாவற்றையும் செய்ய நமக்கு முடியும். பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி செயல செயலாக்கங்கள் மறுபடியும் துவக்க அவர் வல்லவர். நம் பட்சத்தில் இருக்கும்போது அது செயல்பட துவங்கும். அடுத்து சொல்றாரு, அவாந்தரமான ஸ்தலங்கள் கட்டப்படும். அவாந்தரமான ஸ்தலங்கள் என்று சொல்லும் பொழுது அது ஒன்றுக்கும் உதவாதது கூட பயன்படும். ஆண்டவர் கைக்கு வந்தாச்சுன்னு சொன்னா ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவைகளையும் அவர் பிரயோஜனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவாந்தரமான ஸ்தலங்கள் கட்டப்படும் அப்படின்னா இது எதுக்கும் ஆகாது.
அவர் அவாந்திர வெளியில தண்ணீர் தடாகங்களை உண்டாக்குற தேவன் அல்லவா? இப்ப கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாததை கூட அவர் கையில போயாச்சுன்னு சொன்னா அதை பிரயோஜனப்படுத்த அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். எதற்கும் உதவாததையும் உதவ செய்ய அதை ரெடி பண்ணுவதற்கு அவரால் முடியும். அவர் கையில உடைஞ்சு போன பாத்திரத்தை கொடுத்தாலும் அதை உருவாக்குவார். அவருடைய கரத்திலே குறைவு நிறைந்ததை கொடுத்தாலும் அதை நிறைவாக மாற்றுவார். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், அவாந்திர வெளியும் அங்கே கட்டப்படும். அப்படின்னா அவாந்திர ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத தூக்கி போடப்பட்டு எதற்கும் பயனற்றது. ஒருவேளை உங்க பிள்ளைகள், உங்க குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் இது எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, தண்ட சோறுன்னு சொன்னது பிரயோஜனமாய் மாறும். ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாததையும் பிரயோஜனப்படுத்துகிற தேவன் அவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் ஆண்டவர் நம் மீது கண்ணோக்கமாய், நம் பட்சத்தில் இருந்து நம் மீது கண்ணோக்கமாய் இருக்கிற தேவன் உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருப்பார். உங்கள் குடும்பத்தின் மீது கண்ணோக்கமாய் இருப்பார். ஒருவேளை இந்த அதிகாலை நேரத்தில் மிகுந்த சோர்வோடு என்ன செய்வதென்று ஒன்றும் புரியாமல் ஒருவேளை இருந்திருக்கலாம். கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றுவார், நிச்சயமாக மாற்றுவார். ஆண்டவர் உங்களுடைய உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து, உங்கள் பட்சத்தில் இருந்து உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார். ஆகவே அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறபடியினால, உங்க பட்சத்தில் அவர் இருக்கிறபடியினால கர்த்தர் உங்களை மறுபடியுமாக அவர் பெருகச் செய்கிறவராக, மறுபடியுமாக செயல்பட செய்கிறவர்களாக, மறுபடியுமாக கர்த்தர் உங்களை கட்டி எழுப்புவர்களாக இருக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.